அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலையில் உள்ள சத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் இரும்பு சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. கண் பார்வைக்கு சிறந்த ஒரு மருந்து கொண்டது, மருத்துவ குணம் கொண்டிருக்கு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் தன்மை இதில் இருக்குது. எனவே சுகர் பேஷண்ட் சட்னியாகவோ இல்லை பச்சையாகவோ மோரில் அரைச்சி கலந்து குடித்து கொண்டு வர வேண்டும் டெய்லி. வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் செரிமானம் மேம்படும். பல வகை தொற்று நோய்களை குறைக்கிறது. கருவேப்பிலை உடம்புல அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துட்டு வந்தோம்னா உடம்புல இருக்க எடையெல்லாம் குறைக்க உதவுகிறது. தொற்று நோய்களை குறைக்கிறது. தொற்று நோய் ஏற்படாமல் தடுக்கிறது. அப்புறம் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் செரிமானம் மேம்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எடை குறைக்க நினைக்கிறவங்க, தொப்பை குறைக்க நினைக்கிறவங்க இதை பச்சையாக அரைச்சி மோருடன் கலந்து காலையில் உப்பு கலந்து சாப்பிட்டு வரலாம். தலைமுடி வளர்ச்சிக்கு நல்ல உதவி செய்கிறது. கருப்பாகவும் வளர உதவி செய்கிறது. இரத்த சோகையை குறைத்து இரத்த சோகையை ஏற்படுத்தும் தன்மையை தடுக்கிறது. அதற்கான தன்மை இந்த கருவேப்பிலையில் நிறைந்திருக்கிறது. கல்லீரலை பாதுகாக்கிறது. அப்புறம் குமட்டல் மற்றும் தலைச்சுற்றலுக்கு இது நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு தன்மை உள்ளது. கல்லீரலை பாதுகாக்கிறது. அதிக அளவு இரும்புச்சத்து, ஃபோலிக் ஆசிட் நிறைந்துள்ளது இந்த கருவேப்பிலையில். எனவே தவிர்க்காமல் சட்னியாகவோ அல்லது பொடி அரைத்து இட்லி பொடியுடன் கலந்தோ சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். மற்றும் நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, vitamin C, vitamin A, vitamin B போன்றவை இதில் உள்ளன. இதயத்தை சீராக வைக்க உதவுகிறது. ஸ்கின்னுக்கும் நல்ல ஒரு பளபளப்பை தருகிறது. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலே ஸ்கின் பளபளப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும் இல்லையா? அதுதான். வயிற்றுப்போக்கை நிறுத்தும், பாக்டீரியாவை அழிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இரைப்பை ஏற்படும் தொற்றுக்களையும் குறைத்து குடல் பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. இவ்வாறு கருவேப்பிலையை நம்ம தவிர்க்காமல் சாப்பிட்டு வரும்பொழுது கர்ப்பப்பைக்கும் சிறந்த ஒரு நல்ல உணவு. பெண்களுக்கு இதை கண்டிப்பாக நல்லா சேர்த்துக்கிட்டு வரலாம். இதோட பழம் இருக்கும் இல்லையா, அதையும் சாப்பிடலாம். கர்ப்பப்பை நோய்களையும் தடுக்கிறது. எனவே இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்களும் இதை சாப்பிடலாம். சர்க்கரையின் அளவையும் குறைக்கிறது. பல நோய் தொற்றுக்களையும் இதை தடுத்து பாதுகாக்கிறது. எனவே இதை சாப்பிட்டு பருகி வர வேண்டும். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஓகேவா? பாய். மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நன்றி, சந்திப்போம்.